தளபதிக்காக ஒரு பாட்டு ஒன்று எழுதினேன். தளபதிக்காக ஒரு பாட்டு ஒன்று பாடுறேன். ஈஸ்வரன் வந்திருக்காரு, அவர் மாவட்ட செயலாளரா. அவருக்கும் தளபதி சார்பாகவும் பொதுச் செயலாளர் சார்பாகவும் இந்த பாட்டை பாடுறேன். தளபதி இறங்கிட்டாரு களத்துல தான், எல்லா கட்சியுமே இருக்குது பயத்துல தான். தமிழகம் வெற்றி கலகோயின்னு எல்லா தொகுதியிலையும் ஜெயிப்பாரு தனியா நின்னு. நம்பி வந்த மக்கள் எல்லாம் வாழ வச்சாரு நம்ம தளபதி தான் அடுத்த முதலமைச்சரு. விவசாயிக குரலு குத்தாரு கத்தி படத்துல நல்ல தலைவனா என பிடிச்சாரு மக்கள் இடத்துல. நண்பா காசுக்காக போடாதீங்க ஓட்டு, இப்போ தொடங்கிடுச்சு புலியோட வேட்டு. நம்ம ஆள போற நம்ம தமிழ்நாட்டு, எல்லா ஏரியாவும் விஜய் அண்ணன் கோட்டு. மாநாட்டுல பேசும் போது குட்டி குட்டி ஸ்டோரி சொன்னாரு, மக்களிடத்துல தான் ஒரு விரல் புரட்சி பண்ணாரு. கல்விக்கு உதவி பண்ணோம் எங்களோட கல்வி வள்ளலு, வீசுற புயலு கூட நின்னோட விஜய் அண்ணன் பேரை சொன்னாலே. தென் மாவட்டத்துல அதிகமாச்சு வெள்ளம், ஐயோ ஓடி வந்து உதவி பண்ணோம். சரவணன தங்கமான உள்ளம், ஊழல் அடியோட ஒழிக்க வந்துட்டாரு நம்ம தளபதி தான் தங்கரத தேரு. ஜாதி மதம் பார்க்காது ஒரே தலைவர், வர 26 மக்களோட தளபதி நம்ம முதல்வர். விஜய் அண்ணனுக்காக உயிரை கொடுக்க நாங்க இருக்கோண்டா, ஜார்ஜ் கோட்டையில கூட தளபதி அண்ணன் கொடி பறக்கொண்டா. 26 அண்ணன் தான் தளபதிக்காக இந்த சாங்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி தை அமாவாசை, இந்த என் வாழ்நாளில் மறக்க முடியாத நாள். தளபதி கூட கிட்டத்தட்ட 29 ஆண்டுகளாக பயணித்த ரசிகர் மன்ற காலத்திலிருந்து மக்கள் இயக்கம், நற்பணி இயக்கம், இன்னைக்கு கழகத்தின் மாவட்ட செயலாளராக அறிவிச்சிருக்கார் தளபதி. ரொம்ப சந்தோஷமாக என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக இதை நான் கருதுவேன். இனி என் தளபதி அவர்கள் முதலமைச்சர் ஆக்குவதற்காக முழு முழு நேரம் அரசியல்வாதியாக முழு நேரம் தளபதி பின்னால் நான் உழைச்சிட்டே இருப்பேன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
26 தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆண்டு காலம் தான் இருக்கு. என்ன மாதிரியான அறிவிப்புகளை கொடுத்துருக்காங்க, என்ன பேசுனாங்க, உங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணிருப்பாங்க, அதை பத்தி?
தளபதி எங்களை நம்பி வந்திருக்காரு. நாங்கள் தளபதியை நம்பி அவரோட ஒரு இடத்துல உட்கார வைக்கிறதுக்காக முழு ஒத்துழைப்பும் தளபதி எங்கள் கழக அனைவரும் செய்வேன்றதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
26ல உங்க பணி எப்படி இருக்கும்?
மிக சிறப்பாக இருக்கும். ஆட்சி காட்டில் தளபதியை உட்கார வைக்கிறதே எங்களோட முழு ஒத்துழைப்பு நாங்கள் இருப்போன்றதை தெரிவிச்சுக்கிறோம்.
தருமபுரி மேற்கு மாவட்ட சார்பாக
இவ்வளவு தூரம் தெரிய மாட்டேங்குது.
என்னை மாவட்ட கழக செயலாளராக அறிவித்த என் தானை தலைவர் தளபதி அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை தருமபுரி மேற்கு மாவட்டத்தின் சார்பாக என் காணிக்கையை நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். என்னோடு 31 ஆண்டுகளாக பணியாற்றிய தருமபுரி மாவட்ட அத்தனை என்னுடைய ஒன்றிய நகர நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த பதவி இன்றை நான் ஏற்றிருப்பது, இனி வருங்காலங்களில் 5 சட்டமன்ற தொகுதியும் வெற்றி பெற்று தளபதிக்கு சமர்ப்பேன் என்று இந்த தலைமைச் செயலகத்தில் நான் உறுதியளிக்கிறேன், உறுதியளிக்கிறேன், உறுதியளிக்கிறேன்.
மாவட்ட செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. அவங்களோட தலைவர் உங்ககிட்ட என்ன பேசுனாங்க? எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு, என்ன மாதிரி ஒர்க் பண்ண போறீங்க?
நாங்கள் ஏற்கனவே கடுமையான ஒர்க்கு பண்ணி வச்சிருக்கோம். ஆல்ரெடி எல்லா வேலையும் நாங்கள் முடிச்சிட்டோம். இனி விரைவில் அனைத்து கிராமங்களிலும் எங்களுடைய பூத் கமிட்டிகளை விரைவாக செய்து முடிப்போம். முடித்துவிட்டு அந்த பூத் கமிட்டியை தளபதியிடம் ஒப்படைக்குமாறு தெரியும். 5 சட்டமன்றத்திலும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று தளபதியிடம் வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம்.
விஜய் அவர்கள் என்ன சொன்னாங்க? குறிப்பா இன்னைக்கு உங்களை நேர்ல சந்தித்த போது?
என்னோடு நீங்கள் அனைவரும் 31 ஆண்டுகளாக பயணம் செய்துள்ளீர்கள். உங்களுக்கு எனது நன்றி. இனி நாம் அனைவரும் உழைப்போம், மக்களுக்காக உழைப்போம், வெற்றி நிச்சயம் அப்படின்னு தளபதி சொல்லியிருக்கார்.
இல்லைங்க, தளபதி எல்லாரையும் வாழ்த்து சொன்னாங்க. அவங்க சொன்னது என்னன்னா, எப்பயுமே அவர் மக்களை நம்பி தான் வந்திருந்தாரு. நாங்களும் அதை தான் சொல்றோம், மக்களுக்காக வாங்கினு தான் அவர் அழைச்சோம். அதே தான் அவர் தளபதியும் சொன்னார், உங்களையும் மக்களையும் நம்பி தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களும் அதே சொல்லியிருக்கோம், நீங்கள் எங்களை கைவிட மாட்டீங்க, நாங்கள் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை என்னையும் கைவிட மாட்டாங்கண்ணே, நாளை ஆட்சி நமது ஆட்சியாக தான் இருக்கும், அது மக்கள் ஆட்சியாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாரும் சேர்ந்து மக்களுக்கு நல்லது பண்ணுவோம், மக்களுக்காக உழைப்போம், தமிழ்நாட்டுக்காக உழைப்போம்னு சொல்லியிருக்காரு.
26 எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. எந்த அளவுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல அரசியல் பணி இருக்க போகுது?
இல்லை, ஆல்ரெடி அதான் நீங்கள் அரசியல் பணின்றது இன்று நேற்று இல்லை, ஒரு வருடமாக இப்போ கட்சி தொடங்கினதுலேருந்தே எந்த ஒரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா எந்த கட்சியாக இருந்தாலும் அறிவிச்சோடனே பொறுப்பாளர்கள் போடுவாங்க. ஆனால் பொறுப்பாளர்களை பற்றி கவலை, ஏன்னா எங்களோட அடிமட்டம் அந்த லெவலுக்கு பேஸ் ஸ்ட்ராங்னால ஆல்ரெடி நாங்கள் அரசியல் பணி செஞ்சுக்கிட்டு தான் இருந்தோம். தலைவரோட வழிகாட்டுதலில் பொதுச் செயலாளரோட உத்தரவோட நாங்கள் வந்து பயணிச்சுக்கிட்டு தான் இருந்தோம். இன்னைக்கு அதற்கு தனித்தனியாக பிரித்து பொறுப்புகள் கொடுத்துருந்தாங்க, இன்னும் அதிகமாக்கியிருக்காங்க எங்களோட பணியை. அதை தலைவர் தளபதியோட உத்தரவோட பொதுச் செயலர் வழிகாட்டுதலில் சீரும் சிறப்புமாக கண்டிப்பாக செய்வோம். 2026 நிச்சயமா தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். தமிழக வெற்றி கழகம் நிச்சயமா தளபதி தலைமையில் ஆட்சி அமைக்கும்.
நம்ம சென்னை புறநகர் மாவட்ட குன்றத்தூர் கிழக்கு ஒன்றிய சார்பாக வரோம். தளபதியை பார்த்தோன்னே நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தென்சென்னை தெற்கு மாவட்ட பொருளாளராக போட்டிருக்காங்க. மரியாதைக்குரிய அண்ணன் தாமு KV தாமு அவர்களை மாவட்ட செயலராக அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு ஃபர்ஸ்ட்டு தளபதிக்கு முதற்கண் வணக்கத்தை நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது எல்லாத்தையும் தாண்டி எங்கள் பொதுச் செயலாளர் எங்கள் ஆசான் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சார், தளபதி சொல்றதெல்லாம் ஒன்று தான். 2026 நாங்கள் தளபதி 2026 தமிழக வெற்றி கழகத்தை தலைவரை வந்து நாங்கள் சிஎம் ஆக்கிறது தான் எங்களுடைய தலையாய கடமை. 2026 தமிழக வெற்றி கழகத்தோட தான் இருக்கும். இதில் வேற எந்த மாற்று கருத்தும் கிடையாது சார். சார் இப்போ தானே சார் எங்களெல்லாம் நியமிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் சோல்ஜர், அப்புறம் தான் தலைவர் வெளியே வருவார். ராஜா பின்னாடி தான் நாங்கள் எல்லாரும் வருவோம். ஃபர்ஸ்ட் எங்கள் தலைவரை வந்து எங்கள் எல்லாரையும் அறிவிச்சிருக்காரு. இதுக்கு அப்புறம் தான் மீதி எல்லாமே நடக்கும். பாருங்க, ஒன்று ஒன்றா நடக்கும்.